வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் எழுதிய தொல்காப்பிய பூங்கா. இந்த நூலில் இடம்பெற்றுள்ள எழுத்து முதல் நூற்பாவுடைய கட்டுரை குறித்து பார்க்கலாம். ஆசிரியர் அறிமுகம், நூல் அறிமுகம், கட்டுரைக்கான விளக்கம், இதையெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. தொல்காப்பிய பூங்கா இந்த நூலினுடைய ஆசிரியர் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி பார்க்கலாம். மு.கருணாநிதி அவர்கள் 1924ஆம் ஆண்டு நாகப்பட்டினம் முத்துவேல் அஞ்சுகம் இணையருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய தமிழ் ஆசிரியர் சி. இலக்குவனார் அவர்கள். தன்னுடைய பள்ளி பருவத்திலேயே கவிதை, நாடகம், இலக்கியம் இதிலெல்லாம் அதிகமாக ஆர்வம் கொண்டிருந்தவர் இவர். தன்னுடைய இளமை பருவத்திலேயே தமிழ் மாணவர் மன்றம் என்ற இளைஞர்களுக்கான மறுமலர்ச்சி அமைப்பினை உருவாக்குறாரு. மாலை நேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையையும் முரசொலி என்ற இதழையும் நடத்தி வந்தார். கள்ளக்குடி போராட்டமும் இந்தி எதிர்ப்பு போராட்டமும் இவரை அரசியலுக்குள் அழைத்து வந்தன. குளித்தலை சட்டமன்ற தொகுதி மூலம் சுயேட்சை வேட்பாளராக நின்று சட்டப்பேரவை உறுப்பினராகவும் மாறுறாரு. திமுகவின் பொருளாளராகவும் அறிஞர் அண்ணாவின் மறைவிற்கு பின் திமுக தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு தன்னுடைய மறைவு வரைக்கும் 50 ஆண்டுகள் இந்த பதவியில இருந்து வந்தார். நூல் அறிமுகம் குறித்து பார்க்கலாம். தொல்காப்பிய பூங்கா இந்த நூலின் ஆசிரியர் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள். தமிழ் மொழியில் பல்வேறு வகையான இலக்கண நூல்கள் தோன்றினாலும் முதன்மையும் பழமையும் வாய்ந்தது தொல்காப்பியமாகும். தமிழ் மொழியின் இலக்கணத்தை எடுத்துரைப்பது மட்டுமின்றி தமிழருடைய மரபு, பண்பு, தொன்மை, வாழ்வு, சிறப்பு என அனைத்தையும் எடுத்துரைக்கக்கூடிய நூலா தொல்காப்பியம் உள்ளது. தமிழ் படித்த அறிஞர்களால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய தொல்காப்பியத்தை அனைவரும் படித்து அறிந்து கொள்ளுமாறு செய்தவர் தான் மு.கருணாநிதி அவர்கள். தொல்காப்பியமானது எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களை உடையது. அதில் இருக்கக்கூடிய சில நூற்பாக்களை மட்டும் எடுத்து அதற்கு தெளிவான விளக்கம் தராரு மு.கருணாநிதி அவர்கள் தன்னுடைய நூலான தொல்காப்பிய பூங்காவில். தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதியிருந்தாலும் கூட மு.கருணாநிதி அவர்களுடைய உரை ரொம்ப எளிமையானதாகவும் வேறுபட்டதாகவும் உள்ளது. நூற்பாக்களுக்கான விளக்கங்களை கதையாக கொடுத்துள்ள மு.கருணாநிதி அவர்கள் திராவிட சிந்தனைகளையும் லட்சியங்களையும் அவ்வப்போது இணைத்துள்ளார். கட்டுரைக்கான விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களை உடையது. இதில் முதல் அதிகாரமான எழுத்ததிகாரம். இதில் வரக்கூடிய இயல்களில் முதல் இயல் நூல் மரபு. இந்த இயலின் முதல் நூற்பா குறித்த கட்டுரை தான் இது. இந்த நூற்பாவை எழுதும்போது தொல்காப்பியர் எந்த மாதிரி எழுதியிருப்பாரு, எந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் அவருக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத தன்னுடைய கற்பனையால ஒரு கதை வடிவில் சொல்றாரு மு.கருணாநிதி அவர்கள்.
நூற்பாவுக்கான விளக்கத்தை கதை வடிவில் கேட்கும்போது ரொம்ப எளிமையானதாக இருக்கும். தொல்காப்பியர் எழுத்து அப்படின்னு தலைப்பை மட்டும் எழுதிட்டு அந்த நூற்பாவை எப்படி எழுதலாம் அப்படிங்கிற சிந்தனையில உறங்க ஆரம்பிக்கிறாரு. தொல்காப்பியர் அந்த கண்மூடி இருக்கக்கூடிய நிகழ்வை ஒரு உவமையால சுட்டி காட்டுறாரு ஆசிரியர். அதாவது ரொம்ப நேரமா மழை நீர்ல ஊறிய நெல்லிலிருந்து அரிசி தலை காட்டுறது போல அவருடைய வெள்ளை விழிகள் மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் ஆழமா சிந்திக்கக்கூடியதையும் ஒரு உவமையா சொல்றாரு. ஏட்டில் பதிந்து உழவு செய்வதற்கு முன்னாடி கையில இருக்கக்கூடிய எழுத்தாணிய அப்படியே காக்க வச்சுட்டு அவருடைய இதயத்துல ரொம்ப ஆழமா உழக்கூடிய பணி நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாய கருத்தை அவர் சிந்திக்கக்கூடிய நிகழ்வுக்கு உவமையா சுட்டி காட்டுறாரு. சிலை வடிக்கிறதுக்கு உளியும் ஓவியம் தீட்டுறதுக்கு தூரிகையும் தேவைப்படுறது போல ஒரு நூலை உருவாக்குறதுக்கு எழுத்துக்கள் ரொம்பவே அவசியம். அப்படி பார்த்தா நிறைய சொற்களை ஆராய்ந்து பார்த்த தொல்காப்பியர் எல்லா சொற்களும் ஒரு 30 வகையான எழுத்துக்களால் மட்டுமே இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொள்றாரு. அது மட்டும் இல்லாம தன் அதிகாரத்துடைய தலைப்பு எழுத்ததிகாரம், அதனால எழுதக்கூடிய முதல் நூற்பாவையும் எழுத்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தொல்காப்பியர் கண்மூடி உறக்கத்துல இருக்கிறதுனால நிறைய எழுத்துக்கள் அதிகமான ஒலியை எழுப்பிக்கிட்டு வீர நடை போட்டு வந்து அவரை வணங்கி வரிசையில நிக்க ஆரம்பிக்குது. முதல் வரிசையில உயிர் எழுத்துன்னு சொல்லக்கூடிய 12 எழுத்துக்களும் நிற்கிறாங்க. அதுக்கு அடுத்த வரிசையில மெய் எழுத்துன்னு சொல்லக்கூடிய 18 எழுத்துக்களும் வந்து நிற்கிறாங்க. 12, 18 மொத்தம் 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்தா அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. இப்படி அவர் வரிசையில நிக்க விடுற சமயத்திலேயே அவருடைய கண்ணுக்கு 2 நிழல்கள் தென்படுது. அது மட்டும் இல்லாம இந்த 30 எழுத்துக்களும் எழுப்பிய ஓசையிலிருந்து அந்த 2 நிழல்களும் எழுப்பிய ஓசை ரொம்ப கம்மியானதா இருக்கு. ஒளியினுடைய வேறுபாட்டை உணர்ந்த தொல்காப்பியர் கண்முழித்து பார்த்து அந்த நிழல்களை பார்த்து யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முதல் நிழல் என் பெயர் இகரம் அப்படின்னு சொல்ல, அடுத்த நிழல் என்னுடைய பெயர் உகரம் அப்படின்னு சொல்லுது. உங்களுடைய ஓசை ரொம்ப குறுகியதா இருக்கிறதுனால உனக்கு குற்றிய லிகரம் அப்படின்னும் உனக்கு குற்றிய லுகரம் அப்படின்னு பெயர் கொடுத்து அடுத்த வரிசையில நிப்பாட்டுறேன். உங்களுடைய ஓசை ரொம்ப குறுகியதா இருக்கிறதுனால முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிசையில உங்களை என்னால நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிப்பா சொல்றாரு. தொல்காப்பியர் இப்படி வரிசையை கவனிச்சுட்டு இருக்கும்போது கையில ஒரு கம்போட ஒரு புதுமையான எழுத்துரு ஒன்று வந்து நின்றுச்சாமாம். அது மட்டும் இல்லாம அந்த எழுத்து என்ன இந்த 30 எழுத்துக்களும் இருக்கக்கூடிய வரிசையில தான் சேர்க்கணும், அதுக்கு நீங்க ஒப்புக்கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாமா. தொல்காப்பியர் அந்த கம்போட வந்த எழுத்தை பார்த்து, என்ன என்னையே நீ மிரட்டுறியா, நீ ஆயுதமேந்தி ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி வந்தா உனக்கு நான் பயந்து உன்னை முதல் வரிசையில நிப்பாட்டிடுவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசுறாரு. தொல்காப்பியருடைய கோபத்தை பார்த்தா ஆயுத எழுத்து என்ன, உங்களுடைய விருப்பம் போலயே நீங்க எங்க வேணாலும் அமர வைக்கலாம், உங்களுக்கு தேவைப்படும் போது நான் உதவி செய்யறதுக்காக வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடக்கமா கூறிச்சான். ஆயுத எழுத்துடைய அடக்கத்தை பார்த்த தொல்காப்பியர் கேலியா சிரிச்சுட்டு நூற்பாவையும் எழுதி முடிக்கிறாரு.
அதுதான் எழுத்ததிகாரத்துல நூல் மரபு இயலில் உள்ள முதல் நூற்பாவான எழுத்து எனப்படுவ அகர முதல் நகர இருவாய் 30 என்ப சார்ந்து வரல் மரபின் 3 அலங்கடையே அப்படிங்கிற நூற்பா. நூற்பாவிற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, எழுத்து எனப்படுவ அகர முதல் நகர இருவாய் 30 என்ப. எழுத்துங்கிறது என்ன அப்படின்னா, அகர முதல் 12 உயிரெழுத்துக்களும் நகர இருவாய் 18 மெய்யெழுத்துக்களும் 12 18 ஆகிய 30 என்ப அப்படின்னு சொல்றாரு. சார்ந்து வரல் மரபின், சார்ந்து வரக்கூடிய மரபின் அடிப்படையில 3 அலங்கடையே, 3 அல்லாமல், அதாவது குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுத எழுத்து, இந்த மூன்றும் அல்லாமல் முதல் எழுத்து 30 அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மூன்றினையும் சேர்த்தால் 33 அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்துறாரு தொல்காப்பியர். இந்த நூற்பாவை எழுதி முடிச்சு நூற்பாவை தொல்காப்பியர் காமிச்சதும் ஆயுத எழுத்துக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்ன அப்படின்னா, என்னை எங்க வேணா அமர வைக்கலாம், உங்களுக்கு தேவைப்படும் போது என்னை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அடக்கமா சொல்லிச்சு ஆயுத எழுத்து. ஆனா தொல்காப்பியர் தன்னுடைய முதல் நூற்பாவிலேயே ஆயுத எழுத்தை பயன்படுத்தினதுனால ஆயுத எழுத்து சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுதான். அது மட்டும் இல்லாம என்னுடைய திறமையை பார்த்தீங்களா, முதல் நூற்பாவிலேயே எனக்கு இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே தொல்காப்பியர் தான் எழுதின நூற்பாவை திரும்பியும் படிச்சு பார்க்குறாரு. அதுல 30 என்ப அப்படிங்கிற இடத்துல ஆயுத எழுத்து வந்து அமர்ந்து கொண்டதை பார்த்து வியந்து பெருமகிழ்ச்சி கொள்றாரு அவர். இப்படி எழுத்ததிகாரத்துடைய முதல் நூற்பா தோன்றிய விதத்தை கதை வடிவுல சொல்றாரு கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள். இதனால இந்த நூற்பாவனுடைய விளக்கம் நம்மளுக்கு எளிமையா விளங்கும். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.